சிம்மராசி கொஞ்சம் பரவாயில்லையா? அது என்ன சுவாமிஜி எல்லாத்துக்குமே சிம்மத்துக்கு வரும்போது பயப்படுறீங்களா? கொஞ்சம் பரவாயில்ல, கேதை மட்டும் தாக்குறீங்க, கடகத்தை மட்டும். கிரகங்களுடைய கேரக்டருடைய தன்மை பாகுபாடு அளப்பெரியது. அதை கணிக்கணும், படிக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும். 12 பாவத்தையும் 12 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கு நான் இங்கே வரல, இவ்வளவு செலவழிச்சு வரல. மரியாதைக்குரிய பணிவான என்னுடைய நேயர்களுக்கு போய் சேரணும். உதவி பண்ண வேண்டாம், உபத்திரம் இல்லாமல் இருக்கணும்ல. எதையாவது சொல்லி முட்டிக்கிட்டு போங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. அப்ப சிம்மத்துக்கு வரும்போது நிச்சயமாக யார் அவர்? சக்கரவர்த்தி. சிம்மத்துக்கு அதிபதி சூரிய பகவான், சூரியன் அதிபதி சிவபெருமான். அப்ப எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் அவர் தான். அப்ப என்ன ஆகும்? கொஞ்சம் குரு, நம்ம குருவா, நம்ம குரு வர்றாரியா, நமக்கு அந்த காலத்துல சொல்லி கொடுத்தவர் இன்னைக்கு 90 வயசு 98 வயசு ஆகுது. காது கேட்கவில்லை, கண்கள் பார்க்கவில்லை, உடம்பு நடுங்கின்றது, நாசி வேலை செய்யவில்லை, வாய் பேசவில்லை. இறைவா அவன் நாமத்தை ஒன்றுதான் சொல்லுங்க. அப்ப அந்த குருவுக்கு நம்ம எப்படிப்பட்ட மரியாதை கொடுக்கணும்? ஸோ அதனாலதான் கேதுவுக்கும் சூரியனுக்கும் கொஞ்சம் லிபரலா போகும். அது கெடுபலனா இருந்தாலும் நற்பலன் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. கெடுபலனா இருந்தாலும் நற்பலன் இருந்தாலும் முடிவில் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது கேது. கேது திசையில சூரிய பற்றி கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். பிரயாணங்களை தவிர்க்கணும், இரவு நேர பிரயாணங்களை தவிர்க்கணும், பகல் நேரத்திலேயே கவனமாக போக வேண்டும். இப்ப இரவுக்கும் பகலுக்கும் வித்தியாசம் தெரியல, எது எதுக்கெல்லாம் வித்தியாசம் தெரியல. அப்ப இரவுக்கும் பகலுக்கும் நம்ம என்னத்தை வித்தியாசம் காண போறோம்? அப்படிப்பட்ட நிலைமை வருங்காலத்தில் மிக எச்சரிக்கை மணி அடிக்கக்கூடியவன் தான் யாரு? கேது பகவான். சிம்மத்துக்கு தெய்வம் சிவபெருமானே வழிபடுங்க, சிவபெருமான் வழிபடுங்க, பாராயணங்க பாருங்க, பன்னிரு திருமலை வழிபடுங்க, சரியா போயிடும்.